வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாடு மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக ஸ்ரீலங்காவினுடைய அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. சுமார் நாற்பது நாடுகளுக்கான விசா கட்டணங்கள் இல்லாமல் அவர்கள் இங்கே நுழைய முடியும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. சுற்றுலாத்துறையை மையப்படுத்தி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நாடுகளினுடைய பட்டியலில் இஸ்ரேலினுடைய பெயரும் இருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு விதமான கருத்துக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் தொடர்பாகவும் யூதர்கள் தொடர்பாகவும் அண்மை காலமாக இலங்கையிலே பல்வேறு பேசுபொருட்கள் இருக்கிறது. இலங்கை அவர்கள் உரிமை கூறுவதாகவும் இலங்கை அவர்கள் கைப்பற்ற முனைவதாகவும் சில கருத்துக்கள் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையிலே இந்த விவகாரத்தில் இந்த பட்டியலிலே நாற்பது நாடுகளிலே இஸ்ரேலும் இருக்கிறது என்ற விடயம் பூதாகரமான ஒரு விடயமாக பார்க்கிறார்கள். அதாவது ஏற்கனவே ஸ்ரீலங்காவினுடைய முஸ்லிம்கள், இஸ்ரேலினுடைய யூதர்கள் இலங்கையை ஆக்கிரமிக்க தயாராகிறார்கள், அதற்கான நகர்வுகளை மேற்கொள்ளுகிறார்கள் என்று சொல்லுகின்ற நேரத்திலே இப்போது இந்த விசா விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயம் பூதாகரமாக பேசப்படுகிறது. ஆனால் பலருக்கு தெரியாத சில விடயங்களை இன்றைய நாளில் நாங்கள் பேசப்போகிறோம். இந்த விடயம் ஒரு பூதாகரமான விடயமாக இப்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் பலருக்கு தெரியாத ஒரு சில விடயங்கள் தொடர்பாக இன்றைய நாளில் பேசப்போகிறோம். குறிப்பாக இப்போதுதான் இஸ்ரேலுக்கு இந்த விசா விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதாக இவர்கள் நம்புகிறார்கள், இது தொடர்பாக பேசுகிறார்கள். ஆனால் உண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கால பகுதியிலேயே இஸ்ரேலியர்கள் அனைவரும் விசா அனுமதி இல்லாமல் நுழைய முடியும் என்ற சலுகையை ஸ்ரீலங்காவினுடைய அரசு தரப்பு வழங்கியிருந்தது என்ற விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இஸ்ரேல் வழங்கியிருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவிற்கான ஒத்தாசைகள், ஒத்துழைப்புகள், இராணுவ ரீதியான பயிற்சிகள் இவற்றிற்கு நன்றி கடனாக இஸ்ரேலுக்கு ஸ்ரீலங்காவினுடைய அரசு அப்போது வழங்கிய விசுவாசத்தை இப்போதும் தொடர்ந்து வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஏன் இந்த விவகாரத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு ரீதியான பல்வேறு விமர்சனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய சபாத் இல்லங்கள் நான்கு இடங்களில் இருப்பதாக சொல்லப்படுகிறது, இரண்டு சட்டவிரோதமாக இருப்பதாக சொல்லுகிறார்கள். முஸ்லிம்கள் ஒரு பக்கமாக இதற்கு எதிராக எதிர்ப்பு குரல்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கால பகுதியிலும் வடக்கு கிழக்கிலே முஸ்லிம்கள் மிகப்பெரிய எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி இருந்தார்கள் என்ற விடயத்தையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். ஏன் இந்த சம்பவங்கள் நடை நடைபெற்றது என்ற ஒரு கேள்வி வருகிற போது, இந்த விவகாரத்தை பற்றி பார்க்கிற போது ஒரு சில விடயங்களை மிக முக்கியமாக சொல்லிக் கொள்ளலாம். அதாவது இஸ்ரேலினுடைய வெளிநாட்டு நகர்வுகள் தொடர்பாக, ரகசிய நடவடிக்கைகள் தொடர்பாக மொசாட்டினுடைய முன்னாள் உளவு அதிகாரியாக இருக்கக்கூடிய விக்டர் ஒக்டோவஸ்கி ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அந்த புத்தகத்தினுடைய பேர் வை வே ஆஃப் டிஃபென்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகம். அந்த புத்தகத்திலே பல ரகசியங்கள், வெளிநாடுகளிலே மேற்கொள்ளப்பட்ட ரகசிய நடவடிக்கைகள் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. அதிலே இலங்கைக்கு எப்படியான ஆதரவுகளை இஸ்ரேல் வழங்கியது என்பது தொடர்பாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களிலே இலங்கையிலே எப்படியான நகர்வுகளை mossad மேற்கொண்டது என்பது தொடர்பாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படி வருகிற போது இலங்கையினுடைய தமிழ் போராளிகளுக்கும் ஸ்ரீலங்காவினுடைய இராணுவ படையினருக்கும் சமகால பகுதியிலே ஒரே முகாமிலே வைத்து பயிற்சிகளை mossad வழங்கியது என்ற விடயமும் பேசப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் குறிப்பாக ஸ்ரீலங்காவினுடைய கடற்படைக்கு சூப்பர் டோரா தாக்குதல் படகுகள், ரோந்து படகுகள், அதிவேக தாக்குதல் படகுகள் என சொல்லி இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான கடற்கலன்களை வழங்கியிருந்தார்கள். அதே போல பதினேழு கிவிர்குண்டு விமானங்களை வழங்கியிருந்தார்கள் என்பதும் இங்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே சமய நேரத்திலே ஸ்ரீலங்காவினுடைய கடற்படைக்கு பிடி போட்கள் என்று சொல்லக்கூடிய அந்த படகுகளை, தாக்குதல் படகுகளை வழங்கியிருந்த அதே நேரம் தமிழ் போராளிகளுக்கு அதனை தாக்கி அளிக்கக்கூடிய ஆன்டிபிடி போட்களை வழங்கியிருந்தார்கள் என்ற விடயமும் இந்த புத்தகத்தில் குறிப்பிடப்படுகிறது. அதாவது இரண்டு தரப்புகளுக்கும் பயிற்சிகளை வழங்கியிருக்கிறார்கள், இரண்டு தரப்புகளுக்கும் ஆயுதங்களை வழங்கியிருக்கிறார்கள். ஏனென்று ஒரு கேள்வி எழும் இல்லையா? அந்த கேள்விக்கான பதிலையும் நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக இஸ்ரேல் தன்னுடைய ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கு உலகிலே போர் இடம்பெற வேண்டும் என்ற நோக்கில் இருப்பதாக வெளிப்படையாக சொல்லிக் கொண்டாலும் ஒரு பாரதூரமான அல்லது ஒரு ராஜதந்திர நகர்வு தொடர்பாகத்தான் இன்றைய நாளில் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். அப்படி வருகிற போது குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரம், யாருமே நினைத்து பார்க்க முடியாத ராஜதந்திரம். அதாவது தன்னை எதிர்க்கக்கூடிய நாடுகளை தன்வசப்படுத்துவதில் இஸ்ரேல் எந்த அளவுக்கு வெற்றி கண்டிருக்கிறது என்பதற்கு இலங்கை மிகச்சிறந்த ஒரு உதாரணமாக மாறியிருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கால பகுதியிலே பலஸ்தீனத்தினுடைய உரிமை தொடர்பாக ஐநாவினுடைய இருநூற்றி நாற்பத்தி ரெண்டாவது தீர்மானத்திற்கு இஸ்ரேல் உடன்படவில்லை என்ற அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே இலங்கையில் இருந்திருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய தூதரகத்தை உடனடியாக மூடுமாறு ஸ்ரீலங்காவினுடைய அரசு தரப்பு அறிவித்திருந்தது. அதன் மூலமாக இஸ்ரேலியர்களுக்கு இலங்கைக்குள் நுழைவதற்கான கடுமையான தடைகள் விதிக்கப்பட்டது. அவர்கள் வியாபாரம் செய்ய முடியாது, அவர்கள் வருவதாக இருந்தால் மிக கடுமையான தடைகளை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை இருந்தது. அதாவது இஸ்ரேலுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையிலான உறவு என்பது பூஜ்ஜிய சதவீதத்திலேயே இருந்திருந்தது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் திடீரென்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கால பகுதியிலே இஸ்ரேலுடனான தொடர்பினை பேண ஆரம்பித்தது sri lanka. இதனுடைய விவகாரங்களை என்பதை சொல்லி பார்க்க வருகிற போது லெபனான் மற்றும் பலஸ்தீனம் போன்ற நாடுகளிலே தமிழ் போராளி குழுக்கள் ஆயுத பயிற்சிகளை மேற்கொண்ட நிலையில் அதற்கு எதிராக சிறப்பான பயிற்சிகளை வழங்குவதற்கு mossad மட்டுமே இயலும் என்ற அடிப்படையில் இஸ்ரேலினுடைய தொடர்பை இவர்கள் ஆரம்பித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கால பகுதியிலே இருந்து இந்த உறவு ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பின்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் ஜேவிபி சமரசிங்க என்று சொல்லக்கூடிய அப்போதைய ஸ்ரீலங்காவினுடைய அமைச்சரவை பேச்சாளர் இஸ்ரேலுக்கு ஒரு ரகசிய விஜயத்தை மேற்கொண்டார். அதன் பின்பதாக அமைச்சர் டேவிட் மெக்னா என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலினுடைய தெற்காசிய பிராந்தியங்களுக்கான பொறுப்பாளர் ரகசியமான ஒரு விஜயத்தை இலங்கைக்கு மேற்கொண்டிருந்தார். அவர் அமெரிக்க தூதரகம், கொழும்பில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்திலே வந்து இருந்திருக்கக்கூடிய நிலைகள் இருந்தது. அதன் பின்பதாக ஒவ்வொரு கட்டங்களாக மாறி மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு மே இருபத்தி நான்கிலே கொழும்பிலே இஸ்ரேலினுடைய நலன் காக்கும் பிரிவு என்ற ஒரு பிரிவை அமெரிக்க தூதரகத்திலே ஆரம்பிக்கிறார்கள். அதன் பின்பதாக இஸ்ரேலினுடைய நலன் காக்கும் பிரிவு அதிகாரிகளுக்கு விசா இல்லாமல் நாட்டிற்குள் நுழைய முடியும் என்று சொல்லி ஒரு சலுகையை வழங்குகிறார்கள். அதன் பின்பதாக அதனை தொடர்ந்து யாருமே இஸ்ரேலியர்கள் எல்லோருமே விசா இல்லாமல் நாட்டிற்குள் நுழைய முடியும் என்ற நிலைப்பாட்டை ஸ்ரீலங்காவினுடைய அரசு தரப்பு அறிவிக்கிறது. ஏன் இந்த முடிவுகளை எடுத்தது என்று சொன்னால், ஸ்ரீலங்காவிற்கு இருக்கக்கூடிய இராணுவ உதவிகள் இஸ்ரேல் இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது என்ற நிலைமைக்கு இஸ்ரேலினுடைய வழிகாட்டுதல்கள் அந்த அளவுக்கு மாற்றி இருந்தது. கொரில்லா தாக்குதல்களுக்கு எதிர் தாக்குதல்களை எப்படி செய்வது என்பதனை கற்றுக் கொடுப்பதாக சொல்லி தமிழ் மக்களை எப்படி கொன்று குவிப்பது என்பது தொடர்பாக பயிற்சிகளை வழங்கியிருந்தது. இதன் மூலமாக இஸ்ரேலிடமிருந்து பெற்றுக்கொண்ட பயிற்சிகளின் மூலமாக தாக்குதல்களில் முன்னேற்றத்தை கண்டிருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவினுடைய அரசு தரப்பும் அதனுடைய ஜனாதிபதியும் இஸ்ரேலியர்களுக்கான சகலவிதமான தடைகளையும் நீக்கி இஸ்ரேலை தங்களுடைய மிக நெருக்கமான ஒரு பங்காளியாக மாற்றியிருந்தார்கள். அந்த அளவுக்கு விடுதலை புலிகளுக்கு எதிரான போரிலே இஸ்ரேலினுடைய பங்களிப்பு இருந்தது. இதன் மூலமாக இராணுவ பயிற்சிகளை மிக மிக காத்திரமாக வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அப்போதைய காலப்பகுதியிலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய எஸ்டிஎஃப் என்று சொல்லக்கூடிய விசேட அதிரடிப்படைக்கான முழுமையான பயிற்சிகளையும் இஸ்ரேல் வழங்கியிருந்தது என்ற விடயங்களையும் சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இஸ்ரேலினுடைய உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவு என்று சொல்லக்கூடிய சிந்தை மற்றும் mossad ஆகியவற்றினுடைய பயிற்சிகளை ஸ்ரீலங்காவினுடைய இராணுவ வீரர்களுக்கு தொடர்ச்சியாக வழங்கியிருந்தார்கள். இந்த நிலையிலேயே இது வழங்கப்பட்டுக் கொண்டிருந்தது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். அதே போல தமிழர்கள் கொல்லப்படுவதற்கு, தமிழர்கள் கடத்தப்படுவதற்கு, தமிழ் இளைஞர்கள் கொல்லப்படுகின்ற நிலையில் அவர்கள் கொல்லப்படுகின்ற அனைவரும் தமிழ் போராளிகள் என்ற நிலைக்கு இவர்கள் மடைமாற்றப்படுகின்ற விடயங்களையும் இஸ்ரேலினுடைய உதவியோடு அவர்கள் செய்திருந்தார்கள். ஆகவே இந்த நன்றி கடனை தீர்ப்பதற்காக இஸ்ரேலுக்கு அவ்வளவு சலுகைகளை வழங்கியிருந்தார்கள். அது மாத்திரமில்லாமல் இந்த யுத்த விமானங்களை கொள்வனவு செய்வது, ஆயுதங்களை கொள்வனவு செய்வது, இதற்காக நிதிகளை எப்படி கையாள்வது என்பது தொடர்பான ஆலோசனைகளையும் mossad இலங்கைக்கு வழங்கி அதற்கான வழிகாட்டுதல்களை வழங்கியதாக குறித்த புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்படியாக பார்க்கிற போது உலக வங்கியிடமிருந்து மகாபலி அபிவிருத்தி திட்டத்திற்காக பெறப்பட்ட நிதி எப்படி ஆயுத கொள்வனவுக்காக பயன்படுத்தப்பட்டது என்பதற்கு மிகச்சிறந்த வழிகாட்டுதல்களை mossad வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக நான் குறிப்பிடக்கூடிய விடயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பின் இஸ்ரேலியர்கள் யாருக்குமே விசா பெற தேவையில்லை என்ற ஒரு நியதியை அப்போதைய அரசு அறிவித்திருந்தது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். ஒரு கட்டத்திலே இஸ்ரேல் இல்லாமல், இஸ்ரேலினுடைய உதவி இல்லாமல் ஸ்ரீலங்காவினுடைய இராணுவத்தினால் தனித்து இயங்க முடியாது என்ற கட்டத்திற்கு அவர்கள் அழைத்து வந்திருந்தார்கள். இங்குதான் இஸ்ரேலினுடைய ராஜதந்திரம் வெற்றி பெற்றிருப்பதை அவதானிக்கலாம். தங்களுக்கு எதிராக இருந்திருக்கக்கூடிய நாடொன்றை தங்களுடைய பக்கமாக தங்கள் வசப்படுத்துவதற்காக எப்படியாக எந்த எல்லைக்கும் செல்வார்கள் என்பதற்கு சிறந்த உதாரணம் இஸ்ரேலினுடைய இராணுவ உதவிகள், பாதுகாப்பு ஆலோசனைகள் இவற்றின் மூலமாக ஸ்ரீலங்காவை தன்வசப்படுத்தி ஸ்ரீலங்காவினுடைய இராணுவத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ளடக்கி இஸ்ரேலினுடைய உதவி ஆலோசனை இல்லாமல் ஸ்ரீலங்காவினுடைய இராணுவங்கள் இயங்கவே முடியாது என்ற நிலைக்கு கொண்டு வந்திருந்தார்கள். இது இலங்கையில் மாத்திரம் இடம்பெறவில்லை. குறிப்பாக அரபு யுத்தத்தின் போது இஸ்ரேலுக்கு எதிராக தலைமை தாங்கி இந்த யுத்தத்தை நிகழ்த்தியிருக்கக்கூடிய எகிப்தை இப்போது இஸ்ரேலினுடைய ஒரு பாதுகாவலனாகவே மாற்றி வைத்திருக்கிறார்கள் என்கிற போது இஸ்ரேலினுடைய எந்த ராஜதந்திரம் எந்த அளவுக்கு வெற்றி பெறுகிறது என்பது மிக தெளிவாக உங்கள் அனைவருக்குமே விளங்கும் என்று நினைக்கிறேன். ஒரு நாட்டை தன்வசப்படுத்த வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேல் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணங்களாக இலங்கை மற்றும் எகிப்து போன்ற நாடுகள் இருக்கிறது. இன்று உலகத்தினுடைய நாடுகள் ஒவ்வொன்றும் இஸ்ரேலை தவிர்த்து எதையுமே செய்ய முடியாது என்ற விவகாரத்திலே என்ற நிலைப்பாட்டிலே இருப்பதற்கான காரணம் இதுவாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக கடந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தங்களின் போது பல அரபு நாடுகளில் இருந்து ஈரானினுடைய ஏவுகணைகள் தாக்கி அளிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதேபோல சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்களில் இருந்து ஈரான் மீதான தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டதாக இஸ்ரேலினால் நிகழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆக ஈரானுக்கு ஆதரவாக அந்த அரபு நாடுகள் வர முடியாத நிலைமை இருக்கிறது என்று சொன்னால் இஸ்ரேல் எப்படி வியாபித்திருக்கிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆக இலங்கை மாத்திரம் இதிலே சதை விதிவிலக்காக இருக்க முடியாது. அது மாத்திரமின்றி கடந்த கால உதவிகளுக்கு விசுவாசங்களாக இருக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. ஆக இப்போது எழக்கூடிய இந்த விமர்சனங்கள் ஒரு இனப்படுகொலையாளிகளுக்கு இன்னும் ஒரு இனப்படுகொலையாளிகள் ஆதரவு வழங்குகிறார்களா என்ற கேள்விகள் இப்போது சமூக ஊடகங்களில் அதிகமாக எழுந்து கொண்டிருக்கிறது. அதாவது இப்போது வழங்கியிருக்கக்கூடிய இந்த நாற்பது நாடுகளினுடைய பட்டியலில் இஸ்ரேல் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் மிக நீண்ட காலமாக இஸ்ரேலுக்கு அந்த அனுமதி இருந்தது. இப்போது வழங்கப்பட்ட நாடுகளோடு சேர்த்து இஸ்ரேலினுடைய பெயரும் இடப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. இந்த விவகாரமானது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், காசாவிலே மிகப்பெரிய இனப்படுகொலைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு முள்ளிவாய்க்காலிலே மிகப்பெரிய இனப்படுகொலையை நடத்திய ஸ்ரீலங்காவினுடைய அரசு இப்போது ஆதரவளிக்கிறது என்று சொல்கிறார்கள். இல்லை, கடந்த காலங்களிலே நிகழ்த்தப்பட்ட அத்தனை இனப்படுகொலைகளுக்கும் அநீதிகளுக்கும் இந்த அரசுக்கும் அதனுடைய இராணுவ தளங்களுக்கும் ஆலோசனைகளையும் வழிகாட்டுதல்களையும் வழங்கியது இஸ்ரேலும் மொசாட்டும் என்ற விடயம் ஒரு அதிர்ச்சிகரமான விடயம். ஆனால் இதனை அந்த மொசாட்டினுடைய அதிகாரி தன்னுடைய வை வே ஆஃப் டிஃபென்ஸ் என்று சொல்லக்கூடிய புத்தகத்திலே மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார் என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். இப்போதைய நிலையிலே mossad மற்றும் ஜூதர்கள் இலங்கையை ஆக்கிரமிக்கிறார்கள், இலங்கையை உரிமை கோருகிறார்கள், இலங்கை தங்களுடைய பூர்வீகம் என்று சொல்லுகிறார்கள் என்றெல்லாம் பல கிளர்ச்சிகள் மேற்கொள்ளப்படுகிற போது முஸ்லிம்கள் அலறி துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய நிலப்பகுதிகளிலே இந்த நகர்வுகள் மேற்கொள்ளப்படுகிறது, தங்களுக்கு அது சவாலான ஒரு விடயம் என்று சொல்லி நிச்சயமாக முஸ்லிம்களுக்கு பலஸ்தீனத்தில் எப்படி நடந்தது என்று தெரியும். அதுபோல இலங்கையிலும் நடந்துவிடும், தங்களுடைய நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படலாம் என்று சொல்கிறார்கள். காலம் சில விடயங்களை அனுமதிக்கிறதா, காலம் சில விடயங்களை நீத்து போகச் செய்கிறதா என்ற கேள்விகளும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக காலமே இந்த விடயங்களில் எல்லாம் பதில் சொல்ல வேண்டும். நாங்கள் தொடர்ந்து அவதானிப்போம். நாளை மற்றொரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.